எடுத்து மொழி உரைக்கலையா. பகவான் வருவதறியாமல் அந்த சுடர் போட்ட வாசலிலே சத்தியவள் அமர்வாரா. வாசலிலே பகவான் வருவது கூட அறியாமல் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
வந்தான்னா போனான்.
ஆமா
படியளக்க போகும்போது கூட்டிட்டு போனா கேட்க மாட்டேன்ட்டான்.
ஆமா,
கெட்டன புருஷன் சொன்னா கேட்கண்டாமா?
அம்மா மௌனமாக இருக்கின்றார்.
தினமும் நீ போற ஒரு நாளாவது என்ன கூட்டிட்டு போன்னு சொன்னா கட்டின புருஷன் கேட்கணுமா கேட்கண்டாமா?
கேட்கணுங்களா?
இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு பார்த்துக்கிட்டுதான்.
பகவான் வருவது கூட அறியாமல் அமர்ந்து கொண்டிருந்தாள்.
அவன் தான் கவுந்து இருக்கா இல்ல அப்படி
அப்படி இருக்கக்கூடிய நேரம் பகவான் வந்து, அம்மா பார்வதி,
நம்ம கிட்ட
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இப்படி இருக்கிய, நான் எப்பொழுது படி வந்து விட்டு வந்தாலும்
இன்னைக்கு ரொம்ப வரும்போதெல்லாம் சிரிச்சால இருப்பிய, பளிச்சுன்னு இருக்கும்.
உன்னுடைய முகம் எப்படி இருக்கும்? சேற்றில் உழைத்து செந்தாமரை புஷ்பம் போலவா இருக்கும்.
24ஆம் நம்பர் பாங்காக்கு போட்ட மாதிரிலாம் இருக்கும்.
கல்லில் வடித்த தாமரை போலவா இருக்கும்.
அப்ப அப்படிப்பட்ட புருஷன் என்ன மதிப்பாள எவ்வளவு?
என்னுடைய வாடாத திருமுகம் எல்லாம் வாடி இருக்கிறது அம்மா என்று பார்வதியாருடைய இடமானதில் ஆதிபரா சக்தியிடம் பகவான் கேட்கின்றார்.
ஏம்மா உனக்கு என்னாச்சு கேட்கின்றான்.
எப்படி கேட்கின்றார் தெரியுமா?
எப்படி எப்படி
வாடியம்மா பார்வதிய, வாடியம்மா பார்வதிய, பார்வதிய வார்த்தைப்படி சொல்ல கேளா.
பார்வதி
ஏ பார்வதிய, அம்மா ஒரு நாளும் இல்ல திருநாளா இருப்பது என்னை வா என்று நான் கேட்கல, வந்தனங்கள் செய்ய ஏனென்று கேட்கல, ஏனென்றுதான் கேட்கலையா, கேட்கலையா, எடுத்து மொழி உரைக்கலையே பார்வதியா உரைக்கலையா,
பார்வதி
கேட்கலையா.
உரைக்கலையே.
ஏ அம்மா
மைக்கு இங்க இருக்கு, இங்க வா.
என்ன வா என்று கேட்கலையே, வந்தனங்கள் செய்யவில்லையே, ஏன் என்று கேட்கவில்லையே,
அப்படி அப்படி ஏன் எந்த மரியாதையே இல்லை, ஒண்ணும் இல்லை.
எடுத்து மொழி உரைக்கவில்லையே.
மாச சம்பளம் எடுத்து கரெக்டா தாரேன். அப்புறம் என்ன காலை நீட்டிட்டு கொட்டையை வச்சு போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, நான் எப்பொழுது வந்தாலும் எனக்கு பாத பணிவிடைகளை எல்லாம் செய்வாங்க.
இன்னைக்கு தவறிட்ட தவறிட்ட.
இன்னைக்கு என்ன வான்னு கூட கேட்கலையே அம்மா.
ஆமா, கலர்
வானு வாணு கேட்கலையே, வந்தனங்கள் செய்யலையே.
ஆமா, ஒண்ணும் பணிவிட செய்யல. என்ன பெண்ணுக்கான அழகா இது?
அப்பொழுதுதான் பார்வதி கேட்கின்றான், ஏ ஐயா ஆண்டவா பகவானே, உங்களுடைய உபசரிப்பெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கேள்வி கேட்டா எனக்கு பதில் சொல்லணும்.
என்ன கேட்கிறாள்? ஏ பகவானே, சிவபெருமானே, ரொம்ப ரொம்ப அற்புதம். சொல்லு சொல்லு.
எப்படி எப்படி கேட்கின்றார் தெரியுமா?
எப்படி எப்படி கேட்கிறாள்?
ஐயா பகவானே, நீங்க படியளக்க சென்றீர்கள் எல்லாம், படியிலக்கு சென்றீர்களா, யாருக்கெல்லாம் படி இழந்தீர்,
என்ன என்ன? அம்மா எல்லாருக்கும் அளந்துட்டீங்களா? ஆமா, அங்க ரெண்டு நேரம் தின்னுட்டு இருக்காப்ல.
யாரையெல்லாம் பட்டினி போட்டீர் என்று எப்படி கேட்கின்றார் தெரியுமா?
யாரெல்லாம் பட்டினி போட்டு எப்படி எப்படி?
வாருமையா பகவானே வார்த்தை படி சொல்லை கேளா,
பகவானே வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
யாருக்கெல்லாம் படி இழந்தீர், யாரையெல்லாம் பட்டினி போட்டீர்,
யாரெல்லாம் படி இழைத்து யாரெல்லாம் பட்டினி போட்டு
அந்த படிகளுக்கும் பொதுமை தன்னையா, இழக்கும் புதுமை தன்னையா பார்வதியால் அறியணுமே. இறையளக்கும் புதுமை தன்னையா, இறையளக்கும் புதுமை தன்னையா ஈஸ்வரியால் அறியணுமே. இறையளக்கும் புதுமை தன்னையா.
அறிய வேண்டும்.
ஏ பகவானே, யாருக்கெல்லாம் படி இழந்தீர்,
யாருக்கெல்லாம் அளக்கணும்?
யாரையெல்லாம் பட்டினி போட்டு வந்துட்டேன்,
அவளுக்கு பொங்கலை போட்டு இவளுக்கு பூரியை போட்டீங்களா?
நான் தருவதோ நாளை திணை,
இவளுக்கு தயிர் வடை போட்டுட்டு இவளுக்கு பருப்பு வடையை போட்டீங்களா?
நாளை திணை வைத்து நான்.